இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முருங்கைக்கீரையும் கேழ்வரகு மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு puttu எப்படி செய்கிறதாங்க பார்க்கலாம். வாங்க எப்படி செய்கிறாங்கள பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையை ஆஞ்சி எடுத்துக்கோங்க. இது போல் குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து கடையில் வாங்கின கேழ்வரகு மாவு, முளைக்கட்டின கேழ்வரகு மாவு, முருங்கைக்கீரை முளைக்கட்டின கேழ்வரகு மாவு ரெண்டையும் போட்டு கலந்து விட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா மாவும் கீரையும் ஒன்றா கலக்கிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அதை வந்து இட்லி பானையில் தண்ணி வச்சு 10 நிமிஷத்தில் வேக வச்சு எடுத்திங்கன்னா முருங்கைக்கீரையும் கேழ்வரகு மாவும் வெந்து puttu ரெடி ஆகிடும். இந்த புட்டுக்கு காரத்துக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, மிளகாவும் பூண்டும் எண்ணெயில் விட்டு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு உப்பு வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா காரத்துக்கு பொடி ரெடி ஆகிடும், பூண்டு பொடி. அதுபோல் இனிப்புக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா தேங்காய் திருவி வச்சுக்கோங்க. தேங்காய், நாட்டு சர்க்கரை, நெய் விட்டு கலந்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த puttu. கார puttu, இனிப்பு puttu ரெண்டும் ரொம்ப சுலபமாகவே செஞ்சிடலாம். முருங்கைக்கீரையும் ரொம்ப சத்து, அதுமாரி ராகி மாவும் ரொம்ப சத்து. இது போல் நீங்கள் வீட்டில் உங்கள் குட்டி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.